நடிகர் சூரி நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் கருடன். இவரை காமெடியான தான் பல படங்களை பார்த்துருப்பீங்க. 2-3 படம் இப்போ ஹீரோ பண்ணியிருக்காரு. இன்றைக்கி வந்த திரைப்படம் கருடன். இந்த திரைப்படத்தில் இவர் ஹீரோவாக நடிச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். ஆர்டி துரை செந்தில் அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருக்கார். யுவன் சங்கர் ராஜா இசையில் பாட்டெலாம் சூப்பர் இருக்கு. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோயிலில் வந்து அவங்களோட பத்திரத்தை அடமானம் வச்சு அதை கண்டுபிடிக்கிறது தான் இந்த படத்தோட கதை. இருந்தாலும் ஆதியாக சசிகுமார், கர்ணனாக உன்னிமோகன் நடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் 2 பேருக்கும் நண்பனாகத்தான் சூரி நடிச்சிருப்பார். மற்ற படத்தில் காமெடியை நான் பார்த்துட்டு திரைப்படத்தை சூரிக்காண்டி பார்த்தீங்கன்னா அந்த படம் சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா சூரியை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயத்தில் காமெடியினால் பல இதில் பார்த்துருப்பீங்க. கதைக்கு ஏற்றார் போல் அந்த படத்தில் மாசாக காமிச்சிருப்பாங்க. இவர் இப்படிலாம் ஃபைட் பண்ணுவாரா, இப்படிலாம் படம் இருக்குமான்னு யோசிப்பீங்க. கதை ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நம்ம அந்த படத்தோட கதைக்கு ஏற்ற மாதிரி சூரி நடிப்பு திறமையை பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஒரு நடிகன் காமெடியனாக இருந்து ஹீரோவாகிறது இப்போ எவ்வளவோ பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது சசிகுமார் தன்னோட நண்பனுக்காக நடித்து கொடுத்த திரைப்படம் தான் இந்த கருடன். இந்த படத்தில் சைடு ரோலில் பண்ணியிருந்தாலும் சசிகுமார் இறப்பார் இல்லை அவர் இறப்பார் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அது நடக்காது. கடைசி கிளைமேக்ஸில் ஒரு செங்கல் சூளையில் நடக்கும் ஃபைட்டை பார்த்தீங்கன்னா தாறுமாறாக அத்து முடியாக பண்ணியிருப்பார் சூரிய அவர்கள். அவரை காமெடியனாக பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு ஹீரோவாக ஆகி இந்த ஃபைட் சீன்லாம் இவர் பண்ணுவாரான்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா மரண மாசாக பண்ணியிருப்பார் நமது சூரிய அவர்கள். இந்த படத்தை திரையில் பார்க்காதாங்க இன்னையிலேருந்து போய் பாருங்கள். அப்படி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு படம். சூரிக்காண்டி இந்த படத்தை நல்லா பார்க்கலாங்க. அப்படி திறமையை வெளிப்படுத்தியிருப்பார். இந்த படம் மிகப்பெரிய ஒரு கிட்டடையும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுக்கும். இன்டர்வெல்லிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் அறுவாடை தூக்கிட்டு நிற்கிற சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மெரல வைக்கும் படத்தில். ஒரு கிராமத்து கதையாக எடுத்திருந்தாலும் தேனியில் சுற்றி எடுத்திருந்தாலும் இந்த படம் ஒரு பிரமாதமான சின்ன கதை தான். இருந்தாலும் இந்த படம் மிகப்பெரிய ஒரு கிட்டடும். சூரிக்காண்டி இந்த படத்தை பார்க்கலாம். அவ்வளோ எஃபெக்ட் போட்டு ஒரு வில்லத்தனமான ஒரு ரோலில் நடிச்சிருப்பார். அவரை நான் இங்கே காமெடியாக பார்த்ததை விட மிகப்பெரிய ஒரு நல்ல நடிகனாக, ஒரு ஃபைட் மாஸ்டராக இந்த படத்தில் நடிச்சிருக்கிற அவர் திறமையை வெளிப்படுத்துகிற அளவுக்கு ஒரு ஹீரோவாக, மாஸ் ஹீரோவாக காமிச்ச திரைப்படம் தான் கருடன். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும், மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தரும் கருடன் திரைப்படம்.